வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் எங்கள் தோட்டத்துடைய ஓரத்தில், தோட்டத்துடைய ஓரம், அந்த மரிசி வரப்பு சொல்லுவாங்க இல்லைங்க, வரப்பு ஓரத்தில் இந்த ராம் சீத்தா செடி. இது தண்ணி விட்டாலும் வரும், தண்ணி இல்லைன்னாலும் வரும். வறட்சியை தாங்கி வரும் இந்த மரம். ஆனால் பழம் வந்து சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஐஸ்கிரீம் புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அதே ஃபீல் இருக்கும், அந்த ஸ்மெல்லும் அதே மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பச்சையாக இருக்கிற அந்த சீத்தாவில் வந்து கொட்டை அதிகமாக இருக்கும், மசில் கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து கொட்டையும் இருக்கும், இருந்தாலும் சதைப்பகுதி வந்து அதிகமாக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த செடி வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் ஏற்கனவே எங்கள் பழைய வீட்டில் மரம் வச்சு அதில் எல்லாம் இந்த குருவிங்கெல்லாம் சாப்பிட்டு கீழே போட்டதில் முளைச்ச செடி இது. இப்போ இதை பிடுங்கிட்டு வந்து எங்களுடைய தோட்டத்தில் வைக்கிறோம். தோட்டத்தோடைய ஓரத்தில் இது வச்சுருக்கோம். நிறைய கிட்டத்தட்ட ஒரு 10 செடி நான் பிடுங்கிட்டு வந்திருக்கேன். பிடுங்கிட்டு வந்து எல்லா செடியும் நட்டு இதுக்கு வந்து நம்ம இதுக்கு எந்த மெயின்டெனன்ஸுமே தேவையில்லை. நம்ம செடியை நட்டு தண்ணி விட்டால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வரும். தண்ணி இல்லைனாலும் வறட்சியிலையும் தாங்கி நல்லா வளர்ந்து வரும். இது நல்லா மண் குழி பறித்து நல்லா ஒரு அடி குழி பறித்து இந்த கன்று வச்சு மேலெல்லாம் சுற்றி மண்ணெல்லாம் போட்டு நல்லா கொத்தி விட்டு குழி மாதிரி பறிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து மழை வந்தாலும் தண்ணி வந்து தேங்கி நிற்கும். தண்ணி ரொம்ப நின்றாலும் ஒன்றும் ஆகாது, இது சீக்கிரமாக வளர்ந்து வரும். நல்லா செடியை சுற்றி நல்லா குழி பறித்து விட்டுக்கணும். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த எல்லா செடியுமே இதே மாதிரி நட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு நான் சொட்டு நீர் கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறேன். சொட்டு நீர் கனெக்ஷன் விட்டால் நம்ம வயலுக்கு வர தண்ணியோடு சேர்த்து இதுக்கும் ஒரு லைன் போட்டுட்ருக்கேன். இதில் இந்த ராம் சீத்தா செடி, முருங்கைக்கன்று, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லாமே இந்த வரப்போரத்தில் போட்டிருக்கோம். இந்த மரக்கன்று வந்து நமக்கு பழம் நம்மளுடைய சொந்த தேவைக்கு, ஃப்ரூட்ஸ் தேவைக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தோட்டத்துடைய நம்ம ஓரத்தில் இருக்கிறதுனால ஒரு வேலியாகவும் இது வந்து அமையும். நல்ல மரம் வந்து நல்ல பெருசாகும், ரொம்ப நாள் லைஃப் வரும். எத்தனை வருஷம்னு எனக்கு தெரியாது, ஆனால் ரொம்ப பெரிய மரம். நாங்களாம் சின்ன வயசில் பார்த்துருக்கோம். நல்ல பெரிய மரமாக வரும். இதில் காயும் நல்லா பெருசு பெருசாக வரும். ஒரு காய் வந்து நல்லா அந்த சீத்தா காய் பழம் பழுத்தா அப்படிலாம் வந்துச்சுன்னா ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் வரும் இந்த பழம். இப்போ தண்ணி எடுத்து விட்டு எல்லாத்துக்கும் நம்ம தண்ணி பாய்ச்சிட வேண்டியது.